ஒருபுறம் குடிநீர் தட்டுப்பாடு, மறுபுறம் வீணாகும் குடிநீர். நடவடிக்கை எடுக்க வேண்டிய அதிகாரிகள் அலட்சியம் காட்டுவதால் தவிக்கும் பொதுமக்கள்.
காலையில் ஒரு 7 மணிலேருந்து சாயங்காலம் ஒரு 6 மணி வரைக்கும் அந்த தண்ணி வேஸ்ட்டாக தான் இப்படியே போயிட்டே இருக்குது.
அங்கங்கே தண்ணி டேமேஜ் ஆகி குடி தண்ணி ஒரு பைப்பில் வருது, ஒரு காற்று தான் வருது.
ஒரு 4 இடத்துல தண்ணி லீக் ஆகி வேஸ்ட்டாக ஓடையில் போயிட்டுருக்கு. 2-3 தடவை கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கோம், வந்து அடைக்கிறாங்க. அடைத்தாலும் திருப்பி அது லீக் ஆகி போயிட்டே தான் இருக்கிறது.
தோண்ட தோண்ட லீக்கு. ஒரு இடத்த அடைக்கினா மறுபக்கம் லீக்.
அடிக்கடி இவங்க வந்து திறந்து விடுற டைம்ல எல்லாம் அந்த இடம் லீக் ஆகுது. மறுபடியும் அந்த இடத்த வந்து தோண்டுறாங்க. அந்த இடத்த க்ளோஸ் பண்ணதுக்கு பிறகு இன்னொரு இடத்துல வந்து லீக் உருவாகுது. இப்படி ஒவ்வொரு இணைப்புலையுமே ஏற்பட்டுட்டு இருக்கிறதா தான் பார்க்குறோம் நாங்கள்.
நாகர்கோவில் மாநகராட்சியானது 52 வார்டுகளை உள்ளடக்கியது. இங்கு வசிக்கும் மக்களுக்கு 2-3 நாட்களுக்கு ஒருமுறை மட்டுமே குடிநீர் வழங்கப்பட்டு வருகிறது. இது நகர்ப்புற மக்களுக்கு போதுமானதாக இல்லாததால் தினந்தோறும் குடிநீர் வழங்க புத்தனணை கூட்டு குடிநீர் திட்டம் கொண்டுவர முடிவு செய்யப்பட்டது. இதன் விளைவாக நாகர்கோவில் மாநகராட்சி குடிநீர் பற்றாக்குறையை போக்க ரூபாய் 296 கோடி செலவில் தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலினால் 2024ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் புத்தனணை கூட்டு குடிநீர் திட்டம் தொடங்கி வைக்கப்பட்டது. முதல்வரால் திறப்பு விழா கண்ட இத்திட்டம் தற்போது வரை செயலுக்கு வராமல் சோதனை நிலையிலேயே உள்ளது. இத்திட்டத்தை செயல்படுத்த முறையான தொழில்நுட்பங்களை பயன்படுத்தியும் தண்ணீர் எடுத்து செல்லும் குழாய்கள் பிரஷர் சோதனையும் செய்யப்பட வேண்டும். ஆனால் குழாய் பதிக்கும் போது தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரிய அதிகாரிகள் மற்றும் நாகர்கோவில் மாநகராட்சி அதிகாரிகள் பணியின் தரத்தை பார்வையிடாமலும் கண்டுகொள்ளாமலும் விட்டதின் விளைவு தண்ணீர் கொண்டு செல்லும் சோதனையின் போது அதிக பிரஷரால் உடைப்புகள் ஏற்பட்டு பெரும்பாலான இடங்களில் நீர் ஊற்றுகளிலிருந்து தண்ணீர் வெளியேறுவது போல் தண்ணீர் வெளியேறி வீணாகி வருவதுடன் சாலைகளும் சேதமடைந்து வருகிறது. மேலும் உடைப்புகள் ஏற்பட்ட இடங்களை தோண்டி சீரமைப்பு பணி முடிந்தவுடன் அந்த இடங்களை பெயரளவில் மூடிவிட்டு செல்வதால் அப்பகுதி முழுவதும் சேதமடைந்து வருகிறது. மாநகர் முழுவதும் குடிநீருக்காக கொண்டுவரப்பட்ட அம்ருத் திட்டத்தால் சாலைகள் சேதம் மற்றும் அதிக அளவிலான தண்ணீர் வீணடிக்கப்பட்டு வருகிறது. குடிநீர் பற்றாக்குறையை போக்க எடுக்கப்பட்ட நடவடிக்கையால் ஒவ்வொரு நாளும் பல ஆயிரம் லிட்டர் தண்ணீர் கழிவுநீர் ஓடைக்கும் செல்கிறது. எனவே மாநகராட்சி நிர்வாகம் மற்றும் தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியம் உடனடியாக வீணடிக்கப்படும் குடிநீரை தடுத்து தினந்தோறும் பொதுமக்களுக்கு குடிநீர் கிடைக்க வழிவகை செய்ய வேண்டும் என்று பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்து வருகின்றனர்.